ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன். உடல் உழைக்கச் சொல்வேன், அதில் பிழைக்கச் சொல்வேன், அவர் உரிமை பொருள்களை தொடமாட்டேன். நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிர் உள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார், அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார். அற்புதமானவர்களே, இந்த ஏன் சொன்ன இந்த வார்த்தை என்ன, ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன்னா அந்த தேவர் மட்டும் இல்லை, அவருடைய நண்பர் திரு mgr புரட்சித் தலைவருடைய அன்புக்கினிய இதயத்துக்கினிய நண்பர் வந்து திரு சின்னப்ப தேவர் ஐயா அவர்கள். அவரையே தொழில் ரீதியாக ஒரு சின்ன விஷயம் தவறும் போது அதை எப்படி திருத்திருக்கிறார் பாருங்க. சும்மா விடலை mgr. இது எப்படின்னா, திரு ஆரூர்தாஸ் ஐயா பற்றி நான் நிறைய சொல்லியிருக்கேன், பதிவுகள் போட்டிருக்கேன். நான் சொன்னேன் இல்லையா உங்களுக்கு, கிட்டத்தட்ட ஒரு ஒரு மூணு மாதம் அவங்க கூட நான் பணிபுரிஞ்சிருக்கிறேன். நானும் அவர் ஒன்றா இருந்திருக்கோம், நிறைய ப பகிர்ந்துருக்கிறோம். இந்த பெரியவங்கிட்ட நான் நான் கண்டது ஒரு வியப்பு என்னென்னா, திரு வாலி சார், திரு புலவர் புலமைப்பித்தன் ஐயா, இந்த ஆரூர்தாஸ் ஐயா, இவங்கெல்லாம் மணிக்கணக்கில் நான் பேசியிருக்கிறேன். ஆனால் என்ன பாருங்கள், அவங்க கிட்ட இருக்கிற பெரிய பண்பு, அவங்க என்ன செய்கிறாங்க, பேசும்போது எல்லாத்தையும் ஓப்பனாக பேசுகிறாங்க. அதாவது பேசும்போது அவங்க என்ன பண்ணாங்க, நடித்து காமிக்கிறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. பதிவிடும்போது ரொம்ப நாகரிகமாக பதிவிட்டிருக்காங்க. அதுதான் அவங்கெல்லாம் அந்த பெரியவங்கிட்ட இருக்கிற பெரிய பண்பு. நான் ஆச்சரியப்பட்டு போனேன். வாலி சாரும் அப்படித்தான். அவர் நம் நாடை பற்றி சொன்னார், சொல்லும்போது எல்லா விஷயத்தையும் ஓப்பனாக சொன்னார், அதை சொல்ல முடியாது. ஆனால் அவர் பதிவு பண்ணும்போது அவ்வளோ நாகரிகமாக பதிவு பண்ணியிருக்கிறார் எழுத்தில். அது மாதிரி தான் ஆரூர்தாஸ் ஐயா சொல்லும்போது அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காரு, எல்லா விஷயமும் சொல்லியிருக்காரு. ஆனால் பதிவு பண்ணும்போது ரொம்ப நாகரிகமாக பதிவு பண்ணியிருக்காரு. பாருங்கள், இன்றைக்கி இருக்கிற அரசியல், அதுவும் பர்டிகுலராக புரட்சித் தலைவருடைய கட்சியில் இருக்கிறவங்கெல்லாம் இந்த நிகழ்ச்சியை கொஞ்சம் யோசிக்கணும். mgr எப்படி மன்னித்து, எப்படி அரவணைத்து, எப்படி தொழில் ரீதியாக கலையில் வளர்த்துருக்கிறாரு அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். நான் ஆரூர்தாஸ் ஐயா பற்றி சொல்லியிருக்கேன் இல்லையா உங்களுக்கு, அவர் எப்படி போய் சேர்ந்தார், எப்படி தவறாக புரிந்து கொள்ளப்பட்டார், அது எப்படி வந்து அப்புறமா mgr வந்து எந்த அளவுக்கு ஒரு வானளவுக்கு தன் உள்ளத்தில் உயர்ந்துட்டார் சொல்லி சொன்னேன் இல்லையா. அந்த வகையில் இன்றைக்கி சொல்ல போகிற நிகழ்ச்சியை பாருங்கள். அவர் சொன்னார், தாய் சொல்லை தட்டாதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று பிற்ப பிற்போது ரிலீஸ் ஆச்சு. அது அடுத்த நாள் அடுத்த நூறாவது நாளில் பதிமூணு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, அதாவது தமிழ் வருட பிறப்புக்கு முன்னால் ஒரே ஒரு நாளுக்கு முன்னால் தாயை காத்த தனையன், கிட்டத்தட்ட நூறாவது நாள் இப்போ படத்தை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. தாய் சொல்லை தட்டாதே விட தாயை காத்த தனையன் பெரிய ஹிட்டான் பாருங்க. அந்த படம் அதே சமயத்தில் பதினேழாம் தேதி பதினாலு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் சாரி பதினாலு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில், அதாவது தாயை காத்த தனையன் வந்த ரிலீஸ் ஆன மறுநாள் வந்து ஏ பீம்சிங் ஐயாவுடைய படம் படித்தால் மட்டும் போதுமா ரிலீஸ் ஆகுது. அந்த படமும் ஹிட்டா பாருங்க. இந்த ரெண்டு படமும் பெருசாக ஹிட் ஆகுது. தாயை காத்த தனயன் பெரிய ஹிட் ஆகி போச்சு. அவர் வந்து பாருங்க, சிவாஜி சார் வந்து தங்கப்பதக்கம் கொடுத்தாராம். ஆனால் mgr ஐயா என்ன பண்ணாராம், ஒரு பெரிய தங்கத்தட்டில், அதாவது ஒரு பரிசு த தட்டில் ஒரு நாலு பதக்கங்களை, தங்க பதக்கங்களை வச்சு இவருடைய ஆரூர்தாஸ் ஐயா பேரை பதிச்சு அது பெருசாக அந்த பதக்கம் கொடுத்தாராம். அந்த பதக்கத்தை கூட நான் வீட்டில் கா காமிச்சிருக்கேன். அந்த அந்த ஷீல்டெல்லாம் நான் பார்த்துருக்கிறேன். பெரிய ப அதை மட்டும் க ரொம்ப உள்ள உயர்வாக வச்சுருந்தார் ஒரு பீரோவில், க கண்ணாடி பீரோவில். அவர் சொல்கிறாரு, தாயை காத்த தனயன் பெரிய ஹிட் ஆகிடுச்சு பாருங்கள், நாலு மாதத்தில் கட கட கடன்னு எடுத்து படம் எடுத்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட்டை வச்சுக்கிட்டு. அப்படி ஒரு பேரான் அந்த அந்த காலத்தில் திரு எம்ஜிஆரை வச்சு இவ்வளோ குறுகிய காலத்தில் அவர் மேலே அந்த கெட்ட பேரே போயிடுச்சுன்னு சொல்கிறாரு ஆரூர்தாஸ் ஐயா. அப்போல்லாம் mgr சொன்னாங்க இல்லையா, அவர் அவர் வச்சு எடுக்கிறது கஷ்டமாக இருக்குன்னு. அந்த மாதிரி படம் எடுத்து ரிலீஸ் ஆகி பெரிய ஹிட்டான பிறகு இவர் என்ன பண்ணிட்டாரு, அந்த படங்களை வச்சு இவர் அடிக்கடி எல்லாம் நிறைய படங்கள்லாம் வந்ததால் இவர் நல்லா நிறைய வெளிப்படங்கள்லாம் எழுத ஆரம்பிச்சிட்டாராம். இது பா அது மட்டும் இல்லை, தாயை காத்த தனையன் வந்து ஓடுதுன்னு சொன்ன உடனே வெற்றி விழாவுக்கு வந்து என்ன பண்ணுறாராம், இவர் எம்ஏ திருமுகம் டைரக்டரு, சின்னப்பா தேவர் அண்ணன், சரோஜாதேவி அம்மா, இவங்க mgr ஐயா, இவங்க எல்லாமே சேர்ந்து தெற்கு பக்கமெல்லாம் அந்த நூறாம் விழாவுக்கு போயிட்டு வராங்களாம். நல்லா கவனிங்க. அப்போ போகும்போது சொல்கிறாரு, தாய் சொல்லை தட்டாதை விட இருபது வாரங்கள் ஓடிச்சான் தெற்கு பக்கம் தாயை காத்த தனையன், அவ்வளோ பெரிய ஹிட் ஆயிடுச்சா படம். அதனாலேயே இவர் என்ன பண்ணாராம், அடுத்த படத்துக்கு இவர் வந்து வரமாட்டார் சொல்லி இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, திரு தேவரையா என்ன பண்ணியிருக்கிறாரு, இவரை கூப்பிட்டுக்கிட்டு என்ன பண்ணாரு, தாசு நீ வந்து நிறைய படம் எழுதுற, இப்போ மற்ற படங்கள்லாம் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாது, அதனால நீ முதல்ல முடிச்சுட்டு வா, நான் உனக்கு குற்றாலத்துக்கு வரேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், குற்றாலத்துக்கு இவரை முதல்ல போயிட்டு அங்கேருந்து நான் உனக்கு மதுரைக்கு நான் ஃப்ளைட்டு போடுறேன்டா, நீ வந்துரு, நீ வந்த உடனே அங்கேருந்து நான் உனக்கு கார் வச்சு அமுச்சிக்கிறேன்னு சொல்லிட்டு சொன்னாராம். இவர் என்ன பண்ணாராம், இவர் அதே மாதிரி முடிச்சுட்டு பார்த்தா ஃப்ளைட்டில் முத முதல்ல போகிறாராம் இங்கேருந்து சென்னையிலேருந்து மதுரைக்கு ஆரூர்தாஸ் ஐயா. உடனே அவருடைய அம்மா அப்பா அவருடைய மனைவி எல்லாரையும் வர சொல்லி அந்த ஏரோட்ரமுக்கு வர சொல்லி அங்கே முத முதல் முதல் முதல்ல போகிறாரு. அது நன்றியோடு சொன்னார். முதல் முதல்ல நான் அந்த அந்த ஃப்ளைட் அனுபவம்லாம் சொன்னார். சொல்லி போயிட்டு அங்கே போய் முதல்ல இறங்குறாரு. எனக்கு கூட அந்த அனுபவம் உண்டு. திரு ராஜ்குமார் சந்தோஷின்னு சொல்லி இப்போ இந்தியில் பெரிய டைரக்டர். நான் டூ தௌசண்டில் நான் ஒர்க் பண்ணுறேன் கூட லஜ்ஜான ஒரு படத்தில் டிஸ்கஷனில் இருக்கிறேன். அப்போ என்னை வந்து அது ரெண்டு நாளில் அந்த பார்ட்டிசிபேஷன் பார்த்துட்டு எங்கள் மும்பைக்கு கூப்பிட்டு போகும்போது அவர் தான் என்னை முத முதல்ல ஃப்ளைட்டில் கூப்பிட்டு போனார் மும்பைக்கு. அவர் போகும்போதே சொல்லுவார், ஏர்போர்ட்டு போயிட்டுக்கிறோம் காரில், சங்கர் நீங்கள் ஃப்ளைட்டில் போயிருக்கீங்களான்னு கேட்டார். இல்லை சார், இதுதான் சார் ஃபஸ்ட்டு அப்படின்னா. அப்போ உடனே சொல்கிறாரு, இனி என் வாழ்க்கையில என்னை மறக்கவே மாட்டீங்க அப்படின்னாரு. ஏன்னா முத முதல்ல ஃப்ளைட்டில் அது மாதிரி அவர் இந்த அந்த ஃப்ளைட் அனுபவத்தை அவ்வளோ அழகாக சொன்னார். அதுக்கப்புறம் அங்கேருந்து போனார், குற்றாலத்தில் இருந்தார். குற்றாலம் திரும்பி வரும்போது அந்த குடும்பத் தலைவனுடைய படம் மூணாவது படம், அந்த படத்தை அவர் எழுதுறாரு. எழுதி முடிச்சுட்டு வந்துட்டார். வரும்போதே கவனிக்கிறாங்களாம், நல்லா புஷ் ஆகிட்டாராம், நல்லா சாப்பாடா சாப்பாடாம் அங்கே நல்லா சாப்பாடாம் குற்றாலத்தில். சாப்பிட்டு இவருக்கு ஆளே தொந்தி வந்து போச்சான் லேசாக. இங்கே உள்ளே வராங்களாம், முதல் நாள் ஷூட்டிங்கு குடும்பத் தலைவன் ஷூட்டிங்லேயே என்ன பண்ணாங்களாம், எல்லா விஷயமும் பண்ணியிருக்கிறாரு. அதே வழக்கமாக அந்த வெற்றி வெற்றின்னு சொல்கிறதெல்லாம் அதான் சொல்லிட்டாரு. சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காரு, சரோஜாதேவி அம்மா பார்த்த உடனே என்ன இது அப்படின்னு கேட்டுச்சான். பார்த்த உடனே ஆளே மாறி போயிருக்கிறேன்னு. உடனே இவருக்கு சாப்பாடு அஞ்சு வரலும் காட்டி சாப்பாடு தான் காரணம்னாராம். mgr பார்த்துட்டு கேட்டாராம், என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு வயிற்றையே தடவி பா தடவி பார்த்தாராம். ஆரூர்தாஸ் ஐயா வயிற்ற mgr சந்தோஷமாக தடவி பார்த்து சொன்னாராம், இந்த ஆரோக்கியத்தை நல்லா பாதுகாத்துக்குங்க, இப்படியே பாதுகாத்துக்குங்கன்னாராம். சொல்கிறார் குறிப்பிட்டு. அதாவது அவர் பாருங்க, நான் சந்தோஷப்பட்டு நான் கொஞ்சம் சாப்பாடு கொஞ்சம் அதிகமாகி நல்லா புஷ்டியாக இருக்கிறேன், இந்த சந்தோஷத்தை ஆரோக்கியத்தை நல்லா காப்பாற்றிக்குங்கன்னு mgr வந்து என்னுடைய வயிற்று தடவி சொன்னார். அப்படி சொன்னார். அதை இவங்ககிட்டலாம் ஒரு பெரிய விஷயம் என்னன்னாங்க, அதை சொல்லும்போது ஏற்படுற நன்றி உணர்ச்சிங்க. அதை நான் நேரில் பார்த்தேன். அந்த நன்றி உணர்ச்சியோடு சொல்கிறார், mgr என் வயிற்று தடவி பண்ணார் பாருங்கன்னாரு. சொல்லிட்டு என்ன பண்ணார், படம் நல்லா நடக்குது, ஷூட்டிங் நடந்துட்டு இருக்குது. இடையில ஒரு சின்ன மன வேறுபாடு தேவரையாவுக்கும் ஆரூர்தாஸ் ஐயாவுக்கும். ஒரு சின்ன விஷயம் தான் சொல்கிறார். தேவர் ஃபிலிம்ஸில் மேலே மாடியில் ஒரு இரவு மறுநாள் கிளைமேக்ஸ் எடுக்க போகிறோம், ஷூட்டிங் எடுக்க போகிறோம், கிளைமேக்ஸு. அது கிளைமேக்ஸை எழுதி படித்து காமிக்கிறேன். அப்போ தேவரண்ணா என்ன சொன்னார், எம்ஏ திருமுகம் டேரக்டர் யார், தேவரண்ணா தம்பி, நானும் மூணு பேரும் உட்காந்து சொல்லிட்டு படித்து காமிக்கிறேன். கடைசியில் கிளைமேக்ஸில் மட்டும் என்ன சொன்னார் தேவரண்ணன், இதில் கண்ணம்மா அம்மா, அசோகன் அண்ணன், mgr, சரோஜாதேவி, இவங்க நாலு பேருமே அந்த குடும்ப தலைவன்ற வார்த்தை வர மாதிரி நாலு பேருமே பேசுகிற மாதிரி டைலாக் போடு அப்படின்னாராம் தேவரையா. நல்லா கவனிங்க. இவர் சொன்னாராம், அண்ணா அது நாலு பேர் சொ போட்டு சொன்னாங்கன்னா அது செயற்கையாக இருக்குண்ணே, அது வேணாண்ணே அப்படின்னாராம். ஏன் நீ முதல் படத்தில் வாழ வைத்த தெய்வத்தில் நீ அப்படி எழுதலையா, எல்லாரும் சொல்கிற மாதிரி வாழ வைத்த தெய்வம் வாழ வைத்த தெய்வம்னு, ஏன் இப்படி இது சொல்லக்கூடாதான்னாராம். அண்ணா அது நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னால் இருந்ததுண்ணே, அது இப்போ இப்போ பண்ணால் அது அதே மாதிரி செயற்கையாக தெரியும்ண்ணே அப்படின்னாராம். செயற்கையாக தெரியும் சொன்ன உடனே ஒன்று ஒன்று செய்யலாண்ணே, இது வந்து கண்ணம்மாவும் அசோகனும் கண்ணம்மாவும் சரோஜாதேவி சொல்ல தேவையில்லை, அண்ணன் தம்பிகளாக இருக்கிற அசோகனும் mgr மட்டும் சொல்கிற மாதிரி வச்சுக்கலான்னு சொன்ன உடனே நான் சொல்கிறது தான் நீ எழுதணும் அப்படின்னாராம் திடீர்னு சின்னப்பா தேவர் ஐயா. உடனே அப்படி எழுத முடியாது, நான் சொல்கிறது தான் என் பேனா எழுதும் அப்படின்னாராம். உடனே சொன்னாராம், அப்படியா சரி. உடனே கோபத்தை ஒரு உணர்ச்சிவசப்பட்டு என்ன பண்ணிட்டாராம், நான் சொல்கிறது தான் என் பேனா எழுத சொன்னார் பாருங்க. அப்படியா சரிப்பா, டிஸ்கஷன் முடிஞ்சு போச்சு, ம் நீ போகலாம் அப்படின்ட்டாராம். கோபத்தில் சொல்கிறாரு, முதல் முதல்ல நான் போருக்கு தயாராகிட்டேன் பாருங்கள், உணர்ச்சிவசப்பட்டு பேசிட்டேன், போருக்கு தயாராகிட்டேன், சரிப்பா டிஸ்கஷன் போதும் நீ போகலாம் அப்படின்னு உடனே பாருங்க, இப்படி இந்த கோபம் இந்த கோபம் வந்த உடனே சொ சொல்லான்னு சொ சொல்லும் போதே தேவர் எழுந்துக்கிட்டாராம். இப்படி எழுந்துக்கிறது எழுந்துக்கிறதுக்கு முன்னால் எம்ஏ திருமுகம் தான் பாருங்க, அவர் சொ சொந்த தம்பி, அவர் டைரக்டராகவும் பேசலை, அண்ணனுக்கு தம்பியாகவும் பேசலை, அவர் பாட்டு ஃபைல் எடுத்துட்டு கீழே இறங்கி போயிட்டாராம். அதுக்கப்புறம் என்ன பண்ணாராம், நீ போகலான்னு சொன்ன உடனே இவர் என்ன பண்ணாராம், இவரும் அவருடைய ஃபைல் எடுத்துக்கிட்டு நேராக கீழே இறங்குறாராம். இறங்கின உடனே கார் டிரைவர் சொல்லி, எப்பா நீ போய் போய் அவர் வந்து விட்டுருந்துருப்பா, தாசை விட்டுருப்பா சொன்னால் அதை வந்து ஏறலையாம் காரில், ரெண்டு தெரு தள்ளி தான் அவங்களோட வீடு, நடந்தே வந்துட்டாராம். இது பிரச்சனை ஆயிடுச்சான். இந்த பிரச்சனை mgr தெரியாதான். நல்லா கவனிங்க, இப்போ இந்த குடும்பத் தலைவன் வந்து இந்த பிரச்சனையாகி இது வந்து இந்த விஷயமே தெரியாமல் எம்ஜிஆருக்கே தெரியாமல் இந்த இடைவெளியில் சொல்கிறாரு. அந்த இடைவெளியில் தான் எனக்கு அந்த குடும்பத் தலைவன் நடக்கிற போது ரொம்ப நல்லா வசதியாக இருந்ததால் அண்ணன் என்ன பண்ணார், வேறு அலுவலகமெல்லாம் சொந்த அலுவலகம் வாங்குற அளவுக்குலாம் வந்துட்டார். அந்த சமயத்தில் ரெண்டு கார் புக் பண்ணி அம்பாசிடர் எனக்கு ஒரு கார் கொடுத்தாரு. அந்த கார் தான் சொன்னார். அந்த காரோட விலை அந்த காலத்தில் பதினாறாயிரம் ரூபாயாம். அந்த காலத்தில் அவர் சொல்கிறாரு, அஞ்சு காலன் பெட்ரோல் போட்டால் ஆறு ரூபாயாம் அந்த காலத்தில் சொல்கிறாரு, ஆறு ரூபாய் தான். அந்த மாதிரி இருந்த காலம். அப்படி எனக்கு காரே வாங்கி கொடுத்தார் அண்ணன். கடைசியில் பார்த்தா சரி எனக்கு தெரிஞ்சு போச்சு இது மாதிரி சண்டை வந்ததுன்னு ஒன்று அண்ணன். பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அடுத்த படம் தர்மம் தலை காக்கும். அந்த படத்துக்கு இவரை கூப்பிடவே இல்லையா. இவரை கூடாமல் ஐயா பிள்ளைன்னு தாய்க்கு பிந்தான எழுதினா பாருங்க, கண்ணாசனுடைய அசிஸ்டண்ட், அவரை வச்சு தர்மம் தலை காக்க எழுதுனாங்களாம். அந்த படம் தெரியும், கூப்பிடலை. கூப்பிடல உடனே அந்த அந்த படத்தினுடைய ஷூட்டிங்கும் போது தான் திரு எம்ஜிஆருக்கு தெரியுமா. நல்லா கவனிங்க, எம்ஜிஆருக்கு எப்போ தெரியும்னா தர்மம் தலை காக்கும் ப படப்பிடிப்பு அன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுற அன்றைக்கி தான் தெரியுமா. எங்கே தாசு எங்கே இவர் ரைட்டர் இல்லை, எங்கே ஆசிரியர் இல்லைன்னு கேட்பாராம். எங்கே ஆசிரியர் இல்லைன்னு கேட்டாராம். கேட்ட உடனே அப்போ தான் விஷயம் தெரிஞ்சிருக்குது இந்த மாதிரி சொன்ன உடனே அப்போ என்ன பண்ணாராம் பாருங்க, தேவர் என்ன கேட்ட சொன்ன பாருங்க, ஒரு தவறு செய்தால் தேவன் என்றால் விட மாட்டேன்னு சொல்லி சொன்னாராம். இந்த பாருங்க, உங்கள் வேகத்துக்கு எழுதுகிற ஏற்ற எழுத்தாளர் எழுத்தாளர் அவர் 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 அவரை நீங்கள் இழந்தது நான் தவறுன்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, அவர் வந்து கருத்து வேறுபாடுங்கிறது தொழில் தானே, தனிப்பட்ட முறையில் இல்லையே சொல்கிறா பாருங்க. கருத்து வேறுபாடுங்கிறது தொழில் தானே, கருத்து வேறுபாடுங்கிறது சொந்த பிரச்சனையே இல்லையே. அது மட்டும் இல்லை, ஒரு படம் நல்லா வரணுங்கிற எண்ணம் அவருக்கும் இருக்கும் இருக்கும் இல்லை. அது மட்டும் இல்லை, இது டிஸ் டிஸ்கஷன் தானே. அது ஒரு சின்ன வயசு, அவர் அப்படித்தான் இருக்கும், நாம தான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும். இந்த பாருங்கண்ணே, குடும்பமாக இருந்து நம்ம வெற்றி பெறுறோம், குடும்பமாக இருந்து வெற்றி பெற்றுட்டு அந்த வெற்றியை தொடர்ந்து வெற்றியை ஆக்கணும். அதை நம்ம இழந்தது நம்ம தவறுன்னு எனக்கு படுதுண்ணே அப்படின்னு பாருங்க. ஒரு குடும்பமாக இருந்து வெற்றி பெறுறோம், அந்த குடும்பமாக இருந்த வெற்றியை நம்ம வந்து தவற விடுவோமோ விடுறோமோன்ற ஒரு எண்ணம் எனக்கு இருக்குதுண்ணே அப்படின்னு அவர் ரொம்ப ஃபீல் பண்ணி சொன்னாராம் எம்ஜிஆர். அது சொல்கிறாரு, ரொம்ப நன்றியோடு குறிப்பிட்டார். அன்னைக்கு அந்த விஷயத்தை வந்து உதவி இயக்குநர்களாக இருக்கிறவங்களும் அங்கே இருக்கிற சிப்பந்திகள் தான் எனக்கு சொன்னாங்க. எம்ஜிஆர் அப்போவே சொல்லும்போது அமைதியாயிட்டாராம் தேவர், எதுவும் பதிலே பேச முடியலையா, பதுமை ஆயிட்டாரு அப்படின்னு சொல்கிறார். பாருங்க, இந்த விஷயம் இப்படியே போகுது. குடும்பத் தலைவன் முடிஞ்சு தர்மத்தின் தர்மம் தலைகாக்க வந்திருக்குது. இந்த இடைவெளியிலே நான் பரிசுன்னு ஒரு படம், டி யோகானந்த டைரக்டர், அந்த படத்துக்கு நான் தான் எழுதுறேன். அப்போ ஒரு நாள் என்னை கேட்குறாரு, ஆசிரியரை எத்தனை நாள் இடையில என்னை பார்த்துருப்பீங்க, ஒரு நாளாவது என்கிட்ட இந்த விஷயத்தை சொன்னீங்களா, நீங்கள் சொல்லியிருக்கணும் இல்லை அப்படின்னாரு. நான் சொன்னேன், அண்ணன் இந்த பாருங்க, அவர் வந்து என்னை எழுத வேணான்னு முடிவு பண்ணிட்ட பிறகு நான் உங்கள் மூலமாக சமரசமாக பேசி மறுபடியும் எழுதணுன்ற எண்ணம் எனக்கு வரலண்ணே, அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்லலை. அது மட்டும் இல்லை, அதே எண்ணம் தான் அண்ணனுக்கும் இருந்திருக்குது, அதனால தான் அவரும் உங்ககிட்ட சொல்லலை, இல்லைன்னா அவர் சொல்லியிருக்கலாம் இல்லையா அப்படின்னாராம் ஒரு ஆறுதல் செய்யா. எம்ஜிஆர் கோவம் வந்துதான், உங்களை பற்றி முடிவெடுக்க வேண்டியது அண்ணனோ நீங்களோ இல்லை, நான் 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 தான் நான் நான் தான் அப்படின்னு நெஞ்சு தட்டி காட்டினாராம். தட்டி காட்டினார் தாசையா. உங்களை பற்றி முடிவு செய்ய வேண்டியது அண்ணனோ நீங்களோ இல்லை, நான் நான் தான். உடனே இவர் சொன்னாராம், அண்ணா அந்த மாதிரி எண்ணம் எனக்கு வரலண்ணே. அவரை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஏரில் பூட்டின மாடு இல்லைண்ணே, ஏரிலிருந்து அவுத்து விட்ட மாடுண்ணே இது. அதனால் அந்த அந்த அது இது வந்து என்னால் ச என்ன எனக்கு வர்றது கடினம்ண்ணே அப்படின்னாராம். உடனே சொன்னாராம் mgr, இதை பாருங்கள், நீங்கள் நல்லா எழுதுறது எனக்கு தெரியும், நல்லா பேசுவீங்கன்றது எனக்கு தெரியும், ஆனால் நீங்கள் பாருங்கள் என்ன நடக்க போகுது பாருங்கள், என்ன நடக்க போகுது பாருங்கள், நீங்கள் எனக்கு என்ன நடக்க போகுது பாருங்கன்னு அவர் வந்து அது முடிக்காமலேயே அது ஒரு ஒரு சபதமாக சொன்னாராம். பார்த்துடலாம் என்ன நடக்குதுன்னு பாருங்கள் அப்படின்னு அதை சொல்கிறாரு. அது என்ன நடக்க போகுதுன்றது பின்னால் விளைவு வரும், அதுக்கப்புறம் சொல்கிறார் அவர். பாருங்கள் எம்ஜிஆரோட உயர்ந்த குணம் இங்கே தான் சொல்கிறார் அவர். இந்த மாதிரியெல்லாம் பண்ணிவிட்டு எல்லாம் செஞ்சிட்டாரு. ஒரு நாள் நான் என்ன பண்ணேன், அந்த அதே வாகினியில் வந்து பேக் ப்ரொஜெக்ஷன் வந்து அன்னை இல்லம் பி மாதவன் டைரக்டரு, சிவாஜி சாரும் தேவிகாமா நடிக்கிறாங்க. அதுக்காக நான் ஷூட்டிங் வரேன். வந்து பார்த்தா வழியில் ஒரு அந்த ஸ்டுடியோக்கு உள்ளவே ஒரு பஸ்ஸு நிற்குது. தர்ம தர்மம் தலைக்காக்கும் பண்ண ஷூட்டிங்கு. சரி தெரிஞ்சு போச்சு எனக்கு. நான் தெரியாத மாதிரி இப்படி வரேன். நான் வந்துட்டே இருக்கிறேன், முதலாளின்னு ஒரு குரல் கேட்குது. பார்த்தா mgr குரல். ஏன்னா mgr ஐயா குரல். திரும்புகிறேன். நான் திரும்புறதுக்கும் பஸ்ஸில் இருந்து அந்த படிக்கட்டில் கீழ் படிக்கட்டில் இறங்கி வர்றதுக்கும் சரியாக இருந்தது. என்ன முதலாளி வாங்க அப்படின்னாரு. அவர் பார்த்த உடனே நானும் அப்படியே கிட்ட போனேன். என்னை பிடிச்சி தூக்கி மேலே பஸ்ஸில் ஏற்றிட்டாரு. ஏற்றிட்டு கவனிக்கிறேன், தேவர் பிலிப்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க, சரோஜாதேவியும் உள்ளே இருக்குது, மற்றவங்கெல்லாம் அந்த டெக்னீஷியன்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. mgr பார்த்த உடனே எங்கே போகிறீங்கன்னு கேட்டார். இது இடையில சரோஜாவை பார்க்குறாங்க, பேசலை அவங்களும். ஆனால் அந்த பார்வையிலேயே ஏன் இந்த படத்துக்கு நீங்கள் ஏன் எழுதலை அப்படின்னு ஒரு பரிதாபமாக பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் வந்தது. மொத்தம் யாருமே என்கிட்ட பேசலை. mgr மட்டும் எங்கே போகிறீங்கன்னு கேட்டார். நான் சொன்னேன், கணேஷ் அண்ணன் உள்ள அன்னை இல்லம் படம் ஷூட்டிங் நடக்குதுண்ணே, அது பேக் ப்ரொஜெக்ஷன் தேவிகா அவங்க நடிக்கிறாங்க, அதுதானே போயிட்டு இருக்கிறேன்னு சொன்ன உடனே mgr ஒன்றுமே சரி சரி பார்க்கலாம் அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு அமிச்சாராம். அப்படியே பார்க்கலாம்னு சொல்லிட்டு போனவர் சொல்கிறாரு, ஆரூர்தாஸ் ஐயா பாருங்க, அங்கே இருக்கிற யாருமே பேசலை, தேவர் ஃபிலிம்ஸ் அந்த யூனிட்டே பேசலை, இது தெரியும் எம்ஜிஆருக்கு, இருந்தாலும் கண்டுக்காமல் விட்டுருக்கலாம். ஆனால் அவர் சொல்கிறாரு, என்னை வந்து அவரை பார்த்துட்டு முதலாளின்னு சொன்னாலே என்ன அர்த்தம்னா அவர் இதயத்தில் நம்ம இடம் பெற்றுட்டோம்னு அர்த்தம். என்ன ஆசிரியர்னு கூப்பிட்றவர் அந்த சமயத்தை என்னை முதலாளின்னு கூப்பிட்டது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அதாவது தேவர் ஃபிலிம்ஸ்லேயே போயிடுச்சு, நான் வந்து வந்துட்டு இனிமே இனிமே இனிமேல் எழுத முடியாத நிலைமை ஆகிப்போச்சு. அதை சொல்கிறார் அவர். இப்பேற்பட்ட மன்னிக்கிற மனோபாவமும் அவர் மற்றவங்களை முன்னிலையில் என்னை எப்படியெல்லாம் இவங்கெல்லாம் பேசல வருத்தப்பட்டார், இவன் மற்றவங்கெல்லாம் யாருமே பேசலையே அப்படின்னு வருத்தம் எனக்கு இருந்தது. போனா போட்டேன் போடா அப்படின்னு வந்துட்டேன். ஆனால் mgr என்னை முதலாளின்னு கூப்பிட்டு என்னை நான் அப்புறமா சரி பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அமிச்சார் பாருங்க. அது இவளுக்கெல்லாம் கொடுத்த சவுக்கடி. அதுதான் mgr சொன்னார்.
mgr நடக்க போகிறதையோ நடத்த பற்றியோ நினைக்க மாட்டார். நடந்ததில் அவர் எவ்வளோ நன்றி உணர்ச்சி அவர் இருந்தான் அப்படின்றது தான் அவர் பார்ப்பாரே தவிர அதை விட்டுட்டு என்றைக்குமே அவர் மாற மாட்டார். பாருங்கள், இன்றைக்கி இருக்கிற ஆட்சியாளர்கள், இன்றைக்கி இருக்கிற நம்முடைய அரசியலில் இருக்கிற அதிமுக ஆட்சியில் இருக்கிற எதிர்கட்சியில் இருக்கிறாங்களே, இவங்கெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதனால்தான் இன்னா செய்தார்க்கும் இனியவே செய்யாக்கால் என்ன பயத்ததோ சால்புன்னுவார் ஐயா. ஒரு கெட்டது பண்ண கூட நல்லது பண்ணலைன்னா அவனுக்கு எதுக்குடா பண்புன்னு கேட்கிறார், சான்றாண்மை வைக்கப்பார். அதே மாதிரி இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நான நன்மையும் செய்து விடல்ங்கிறார். ஒரு கெட்டது செய்து கூட நல்லது பண்ணிடான்றார். இதெல்லாம் வந்து பின்னால் வரப்போகுது. அவர் எப்படி மறுபடியும் உள்ள வந்து சேர்ந்தாரு, எப்படி mgr அழைச்சாரு, எப்படி தேவர் மறுபடியும் பெரிய பெரிய வெற்றி கொடுத்தாருன்னு சொல்ல போறேன். பாருங்க, இந்த மன்னிக்கிற குணம். அதனால தான் நான் திருப்பி திருப்பி என்ன சொல்றேன், mgr பண்புகளை நான் ஏன் உங்களுக்கு திருப்பி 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 கொண்டு வரேன் அப்படின்னா, இது அவங்களுக்கு நடந்த தொழில் மட்டும் நினைக்காதீங்க. அவர் கலை உலகத்திலையும் குடும்ப தலைவனாக இருந்தார். இந்த கலியுகத்தில் இந்த உலகத்தில் தமிழர்களுக்கெல்லாம் ஒரு தலைவனாக இருந்தவர் அவர். அவருடைய பண்பை சொல்லிக்கிட்டே போகலாம். பாருங்க, நான் ஏற்கனவே சொன்ன பாருங்க, கம்யூனிஸ்ட் பால தண்டாயுதம் ஐயாவை பற்றி சொன்னாங்க இல்லையா உங்கள்கிட்ட. அவர் பாருங்க, அவர் அவ்வளோ மோசமாக mgr விமர்சித்தார். அவரே அவர் கடைசியில் அவர்கிட்ட வந்து பேசி வரும்போது அவரை புரிஞ்சுக்கிட்டு அவர் mgr விளக்கப்படுறாரு. விளக்கப்படும் போது அவர் அவர் வந்து இங்கே கோடம்பாக்கத்தில் ஒரு கம்யூனிஸ்ட் ஒரு கண்ண க கண்டன கூட்டம் நடத்துகிறாங்க mgr விளக்கினதுக்காக. உங்களுக்கு தெரியும், mgr கட்சி விட்டு நீக்கின பிறகு கம்யூனிஸ்ட் ரொம்ப பலமாக இருந்தாங்க அவருக்கு. கல்யாண சுந்தரம் ஐயா அதெல்லாம் நிறைய உங்களுக்கு தெரியும். அப்போ அந்த பொதுக்கூட்டத்தில் பகிரங்கமாக பேசினாராம் பால தண்டாயுதம். அதாவது நீங்கள் ஊழல் செய்கிறீங்க, லஞ்சம் லஞ்சம் அதிகமாக பண்ணுறீங்கன்னு சொல்லி சொன்னதாலேயே நீங்கள் mgr விளக்கிட்டீங்க கட்சியிலிருந்து. ஆனால் அவர் மேலே ஒரு துரும்போ இல்லை ஒரு ஏதாவது ஒரு கீறல் விழுந்துச்சுன்னா அதனுடைய விளைவுகளை நீங்கள் வந்து இந்த தமிழ்நாட்டை நீங்கள் எதிர்ப்பா நீங்கள் நீங்கள் உங்களால் தாங்க முடியாதுன்னு சொல்லி பகிரங்கமாக திமுக எச்சரிக்கை விட்டாராம். ஆளுங்கட்சியாக இருக்கிற திமுகவுக்கு, கருணாநிதிக்கு எச்சரிக்கை விட்டாராம் பாலதண்டாயுதம். பாருங்க, பகைவர்களை கூட இப்படி பேச வைக்கிறார் பாருங்க திரு mgr அவர்கள். இதுதான் தலைமை. இந்த தலைமை பாருங்க, தொழில் ரீதியாக ஒரு குடும்பமாக இருந்து நம்ம வெற்றி பெற்றுட்டோம், அந்த குடும்பமாக இருந்து வெற்றி பெற்றதை அப்படியே தொடர்ந்து நம்ம கொண்டு வந்திருக்கணும். அது நீங்கள் இன்னைக்கு தவறு விட்டுட்டீங்களோன்னு சொல்லி நான் வருத்தப்படுறேன்னு சொன்னார் பாருங்க. அது மாதிரி அந்த தர்மத்தின் தர்மம் தலை காக்கும் படம் பெருசாக ஓடலை. நல்லா கவனிங்க, இதுதான் mgr. நன்றியை மறந்ததே கிடையாது அவர். நன்றி உணர்ச்சி என்பது பண்புகளின் தாயின்னு ஒரு சிசரோன்னு ஒரு பேரறிஞர். அந்த வகையில் திரு mgr நம்ம ஏன் அந்த பண்புகளை திருப்பி திருப்பி சொல்கிறோம்னா, அந்த பண்புகளை உணர்ந்தாதான் எல்லாத்தையும் தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் சரிதான், சமூக வாழ்க்கைக்கும் சரிதான், அரசியல் வாழ்க்கைக்கும் சரிதான், இந்த உலக வாழ்க்கைக்கும் சரிதான். அதுதான் உண்மையாக வந்து அந்த நன்றி உணர்ச்சிங்கிற பண்பு தான் நம்ம தலையாயதுன்னு சொல்லி அவரை பற்றி இவ்வளோ நேரம் பேசும்போது நீங்கள் பொறுமையாக இவ்வளோ நேரம் கேட்டால் உங்கள் எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அன்புள்ள மிக்கவர்களே, அற்புதமானவர்களே, புரட்சித் தலைவர் மறைந்தும் மறையாமல் இருக்கிற, இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்கிற, இன்னும் வாழப்போகிற திரு mgr பக்தர்களே, இந்த Thamizh Theeயினுடைய பதிவுகளை கேட்டு நிறைய பேர் எங்களுக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறாங்க. சில பேர் அவங்களால முடிந்ததை ஒரு பொருளுதவி தராங்க. எங்களால் மேலும் மேலும் எங்களுக்கு இந்த பொருளுதவி தான் ரொம்ப கடினமாக இருக்குது. ஏன்னா நானும் வந்து நான் ஏற்கனவே கூட என்னுடைய பதிவுகளை சொல்லியிருப்பேன், நானும் வந்து அந்த நிலையில் இப்போ நான் பொருளாதாரத்தில் இல்லை, இழந்திருக்கிறேன். அதனால் இந்த மேலும் மேலும் நற்பண்புகளையும் இந்த நற்சிந்தனைகளையும் நாம் இறை ஒரு ஒரு இறைலயமான ஒரு திரு எம்ஜிஆருடைய அந்த வாழ்வியலையும் நம்ம மேலும் மேலும் சொன்னால் தான் அடுத்த தலைமுறைக்கு சரியாக இருக்கும்னு சொல்லி, அதனால் எங்களுக்கு பொருளுதவி தேவைப்படுறதால உங்களுக்கு நிறை உடையவர்கள், நிலை உடையவர்கள், கொடுக்கின்ற எண்ணம் உடையவர்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாக இதை உதவுங்க. அதை நாங்கள் மேலோங்கி வாங்கிக்கி உங்களுக்கு எல்லாருக்கும் உங்களுக்கு எல்லாருக்காகவும் இந்த உலகத்திற்காகவும் மறுபடியும் இங்கே இருக்கிற எல்லா உயிர்களுக்காகவுமே பிரார்த்தனை பண்ணி இந்த Thamizh Thee உங்களை வணங்குகிறது.